மஞ்சுன்னு தான் கூப்பிடுவாங்க. அப்ப மோகினின்னு யாருமே என்ன கூப்பிடல. ஸோ மஞ்சு நீ வந்து வெக்கப்படணும் அப்படின்னா, ஓ வெக்கப்படணுமா? ஓகே. இப்படி சிரிக்கணும், அப்படி கண்ணு கீழ பார்க்கணும், அதுக்கப்புறம் சின் டவுன் பண்ணணும். அவ்வளோதான் என்னோட வெக்கம். எல்லாமே வந்து ஒரு ஒரு மெக்கானிக்கல் பிளஸ் ஒரு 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 டெக்னாலஜி இருந்தது அதுக்கு பின்னாடி. This is how I should react. This is what it is அப்படின்னு. ஸோ அந்த டான்ஸ் இருந்ததுனால எனக்கு எல்லாமே ஃபர்ஸ்ட் டேக் ஓகே அந்த ஃபிலிம்ல. பட் ஒரு தமிழ் பொண்ணா இருந்ததுனால எனக்கு வந்து ரொம்ப ஈஸியா இருந்தது. எல்லா லாங்குவேஜஸுமே ஈஸியா இருந்தது.
தமிழ் ஓகே. எல்லா லாங்குவேஜ் எப்படி ஈஸியா இருந்துச்சு? லைக் உங்களுக்கு தெரியுமா லாங்குவேஜஸ், மத்த லாங்குவேஜஸ் அப்ப?
ஹிந்தி தெரியும். ஹிந்தி வந்து செகண்ட் லாங்குவேஜ். தமிழ்ல வந்து ரொம்ப ஒரு அழகான விஷயம் என்னன்னா, உலகத்துல இல்லாத சில எழுத்துக்கள், சில அந்த சொல் வழக்கெல்லாம் நம்ம கிட்ட இருக்கு. ஆனா நம்ம பிராக்டிஸ் பண்றது இல்லைங்கிறது ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம். வாழைப்பழம் அப்படி சொல்லுவோம்.
நம்ம ழா வராது.
அது வந்து வாழைப்பழம் அப்படி. அந்த மாதிரி வந்து இந்த உச்சாடனம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி சில விஷயங்கள் கரெக்டா சொன்னோம்னா மற்ற லாங்குவேஜஸ் எல்லாமே it's very very easy. And ஞா, ஞாயிறு, அந்த ஞா வந்து மற்ற லாங்குவேஜஸ்ல கிடையாது. ழா வந்து அவ்வளவா கிடையாது. ஸோ அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் வந்து நம்ம தமிழ்ல இருக்கிறதுனால மற்ற லாங்குவேஜஸ் வரும்போது நம்ம கொஞ்சம் கேர் எடுப்போம். ஏன்னா நேச்சுரலாவே நமக்குள்ள அது இருக்கும், இதை ஒழுங்கா சொல்லணும் அப்படின்னு இருக்கும். அதை கேர் எடுக்கும்பொழுது அந்த லாங்குவேஜஸ் ஈஸியா வந்துடும் நமக்கு.